நீலகிரி மாவட்டம் உதகை YBA அரங்கத்தில் நீலகிரி உருளைக்கிழங்கு மற்றும் காய்கறி உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் 27ஆம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் விவசாயிகளை பாதிக்காத வகையில் அனைத்து வகை விதைகளையும் தரமானதாகவும் விலை குறைவாகவும் வழங்க வேண்டும் எனவும், மேட்டுப்பாளையத்தில் உள்ள காய்கறி மற்றும் உருளைக்கிழங்கு மண்டிகளில் கூலி உயர்த்தும் பொழுது சங்கத்தினரை கலந்து ஆலோசித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், நீலகிரி விவசாய பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
Nilgiri மாவட்டத்தின் உருளைக்கிழங்கு மற்றும் காய்கறி விவசாயிகள் சங்கத்தின் 27வது மாநில மாவட்ட கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே எல்லா விதமான முறைகளையும் கேட்டு அறிந்து நடைமுறைப்படுத்த நாங்கள் முக்கியமான சப்ஜெக்டுகளை கொண்டு வந்திருக்கோம். இதில் தரமான விதை, உருளைக்கிழங்கு விதை தரமான நேரத்தில் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும். மேலும் குபேட்டோ பர்மிஷன் உடனடியாக கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என்றும், டைம் காலக்கெடு சிறிது காலம் சேர்த்து கொடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. மார்க்கெட்டில் ஊட்டி பூண்டு, ஊட்டி கேரட்டு அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. அந்த பேர் உலகம் முழுசும் பரவணும்.
வெளி மாநிலிருந்து வருது கேரட்டு, மற்ற வகையெல்லாம் வருது. அதனால் நமது ஊட்டி நீலகிரி மாவட்ட காய்கறியில் முக்கியமானதாக கருதப்படுவது கேரட். அந்த கேரட்டை நமக்கு புவிசார் குறியீடு கிடைச்சா எந்த பாதிப்பும் இல்லாமல் எங்களுக்கு நல்ல விலை கிடைக்கும் என்று இதனால் தெரிவிக்கிறோம். பூண்டும் அதே மாதிரி புவிசார் குறியீடு கேட்டுக்கொள்கிறோம். மற்ற மாநிலங்களோட நம்ம நீலகிரி மாவட்ட பூண்டுக்கு, மலை பூண்டுக்கு அதிகமான மகசூல் இருப்பதால் அதையும் புவிசார் குறியீடு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ விவசாய நிலங்களில் வனவிலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் மிகுந்த பிரச்சனையாக இருக்கிறது. இது குறித்து நேற்று நடந்த கூட்டத்திலே அமைச்சர் கூட்டத்தில் விவசாய பொருட்கள் விலை ஏறிவிட்டது, அதுக்கு காரணம் அதிகாரிகள் அது இதுன்னு போட்டாங்க. ஆனால் அதுக்கு மீறி ஒரு காரணம் இருக்கிறது. ஒவ்வொரு விவசாய நிலத்திலையும் 30-40% வனவிலங்குகளால் பாதிக்கப்படுகிறது, நஷ்டமாகிறது. அதனால் வனவிலங்குலேருந்து நம்மகிட்ட காப்பாற்றணுன்ற மெயினாக ஒரு கோரிக்கை வச்சுருக்கிறோம். அதுக்கு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் நம்மளுக்கு ஒத்துழைக்கணும். அதை தான் மெயினாக கேட்டிருக்கோம். அது போக நீலகிரி மாவட்டத்தில் ட்ரோன் மருந்து அடிக்கிறதுக்கு ட்ரோன் செய்கிறோம். ஆனால் அதை செய்யக்கூடாது, 7 டிபார்ட்மெண்ட்டில் பர்மிஷன் வாங்கணுன்றாங்க. அந்த பர்மிஷன் வாங்கி நாங்கள் செய்ய முடியும். ஒரு மூட்டை காடு மருந்து அடிக்கணுமா இருந்தால் 7 டிபார்ட்மெண்ட்டில் பர்மிஷன் வாங்கணும், அது பண்ண முடியாது. அதுக்கு ரிலாக்ஸ் பண்ணணும்னு கேட்டிருக்கோம்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.